நம்ம கீழப்பாவூர் மைதானம் இருக்குல்ல, கீழப்பாவூருக்கு பேர் பெற்ற மைதானம். இந்த மைதானத்துக்கு ஆப்போசிட்ல நம்ம பார்க்க போற வீடு இருக்கு. வீடு மொத்தம் 7 சென்ட். உங்களுக்கு வீட்டுக்கு ரேட் கிடையாது, அந்த இடத்துக்கு மட்டும் ரேட்டு. வாங்க, உங்களுக்கு வீடோட ஃபுல் வியூ காமிக்கிறேன். திரும்ப சொல்லியாச்சு, வீடு ரொம்ப பழைய வீடு, வீட்டுக்கு ரேட் கிடையாது, அந்த இடத்துக்கு ரேட்டு. ஃபுல் வீடியோ காமிக்க பாருங்க. நம்ம பார்க்க போற வீடு தான். வாங்க, உங்களுக்கு வீடு ஃபுல் வியூ காமிக்கிறேன். இங்க பாருங்க, வீட்டுக்குள்ள வந்தோன்னா ஒரு அழகான ஒரு மாமரம் இருக்கு. அப்படியே நேரா வாங்க, வீட்டுல ஃபுல் வியூ காமிக்கிறேன்.